வணக்கம். இன்றைய ஆன்மீக கதைகளை பார்ப்போம். புகழ் வாய்ந்த உஜ்ஜயினி என்ற நகரத்தில் மிகுந்த செல்வந்தராக விளங்கி கொண்டிருந்தவருக்கு ஒரு மகன். அவர் வந்து பார்த்தீங்கன்னா படிப்பறிவு இல்லாத ஒருவர். அதனால வந்து அவருக்கு வந்து ஆடு மாடு மேய்க்கக்கூடிய பணிகளை வந்து அவங்க வீ கொடுத்துருந்தாங்க. அந்த ஆடு மாடுகளை மேய்த்து அதன் மூலம் வந்து அவர் பொழுதை கழித்து கொண்டிருந்தார். கொஞ்சம் வெகுளிதனமான குணம் கொண்டவராகவும் விளங்கினார் அவர். அப்படி இருக்கையில் அவர் வந்து மிகுந்த பக்தன், காளி பக்தன். அவர் ஆடு மேய்க்கும் இடத்தில் வந்து ஒரு காளி கோவில் இருக்கு. அந்த காளி கோவில் அருகே சென்று அந்த காளி தேவியை வணங்குவதும் அதற்கு பூஜை செய்வதுமாக இந்த ஆடு மாடுகளை மேய்க்கும் நேரத்தில் அந்த காளி கோவிலிலே இவர் வந்து உறங்கி கொண்டிருப்பதுமாக வழக்கமாக வைத்திருந்தார் அந்த செல்வந்தரின் மகன். எப்படி கொஞ்சம் காலம் போயிட்டு இருக்கும்போது அதே நகரத்தில் இருக்கக்கூடிய ஒரு அரண்மனையின் அரசனின் மகள் வந்து மிகுந்த புத்திசாலி, பேரழகு பேரழகி என்று சொல்லக்கூடிய அளவிற்கு அழகும் அழகும் எழிலும் கொண்டவளாக விளங்கினாள். அதே சமயம் ரொம்ப புத்திசாலியாகவும் இருந்தாள். அந்த இளவரசிக்கு வந்து பாடம் கற்பிப்பதற்காக ஒரு குருநாதரை நியமித்திருந்தார்கள். அந்த குருநாதர் வந்து அந்த இளவரசிக்கு பாடம் சொல்லிக் கொடுக்கும் பொழுது ஆஹ் குரு என்ற மரியாதை இல்லாமல் கொஞ்சம் அடக்கம் அந்த மாதிரி இல்லாம இவர்கள் வந்து அவரை மதிக்காத விதமாக இருப்பார்கள். அந்த மாதிரி இருக்கும்போது குருவுக்கு குருக்குள்ள குருவுக்கு வந்து அந்த பெண்ணின் மீது ஒரு கோபம் வந்தது. என்ன, இந்த பெண் வந்து நம்ம வந்து அவருக்கு ஆசிரியராக இருக்கிறோம், இருந்தாலும் நம்மளை மதிக்காமல் ஆணவத்தோடு இருக்கிறாளே, ரொம்ப மிடுக்காக இருக்கிறாளே அப்படின்னு இவளுக்கு சரியான நேரத்தில் சரியான பாடத்தை நாம் கற்றுக் கொடுக்க வேண்டும் அப்படின்னு அவருடைய மனதில் ஒரு தீய எண்ணத்தையும் வளர்த்து கொண்டார். இப்படி கொஞ்ச நாள் போகும்போது அந்த இளவரசிற்கு மனம் முடிப்பதாக அந்த அரசன் வந்து முடிவு செய்தார். அதற்கு வந்து அங்கு உள்ள பக்கத்து நாட்டு இளவரசர்கள் எல்லாம் வர சொல்லி ஒரு புதிர் போட்டி ஏற்பாடு செய்தார்கள். அந்த புதிர் போட்டியில் பலர் வந்து அந்த பெண்ணிடம் வந்து தோற்று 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 சென்றார்கள். இதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்த அந்த ஆசிரியர், அந்த பெண்ணின் குரு வந்து, இப்பதான் நமக்கு சரியான நேரம் கிடைத்து விட்டது, இந்த பெண்ணை வந்து எப்படியாவது ஒரு வடிகட்டின முட்டாளுக்கு வந்து திருமணம் செய்து வைக்க வேண்டும், இவள் வந்து தான் புத்திசாலி திறமைசாலி என்று ஆணவம் கொண்டு இருக்கிறாள், பற்று கொண்டிருக்கிறாள், இவளுடைய புத்திசாலித்தனத்தை வந்து நாம் வந்து ஒரு தோற்கடிக்க வேண்டும் என்ற எண்ணத்தில், தீய எண்ணத்தில் என்ன செய்கிறார், அந்த உஜ்ஜினி அந்த இடத்தில் வந்து ஆடு மாடு மேய்த்து கொண்டிருக்கும் அந்த அந்த செல்வந்தரின் மகனை பார்த்து அழைத்து கொண்டு அந்த அரண்மனைக்கு வருகிறார். அரண்மனைக்கு வந்தோடனே இந்த குருநாதர் வந்து சொல்றாரு, அந்த பெண் வந்து உன்னிடம் என்ன கேள்விகள் கேட்டாலும் நான் சொல்வதை மட்டும்தான் நீ செய்ய வேண்டும். அவள் முதல் கேள்வி கேட்டால் முதல் விரலை மடக்கி காட்டவும், இரண்டாவது கேள்வி கேட்கும்போது இரண்டு விரல்களை காட்டவும், மூன்றாவது கேள்வி கேட்கும்போது மூன்று விரல்களையும் காட்ட வேண்டும், நான்காவது கேள்வி அவள் கேட்டால் நான்கு விரல்களையும் காட்ட வேண்டும், ஐந்தாவது கேள்வி கேட்கும்போது ஐந்து விரல்களை மடக்கி காட்ட வேண்டும் அப்படின்னு வந்து சொல்லி அழைத்து கொண்டு போகிறார் இந்த குரு. இவரும் வந்து சரி நான் வந்தா எனக்கு என்ன தருவீங்க, நீ வந்தா உனக்கு சாப்பாடு எல்லாம் கிடைக்கும் அரண்மனையில அப்படின்னு சொல்லி அவருடைய வெகுளிதனத்தை வந்து வச்சு அவரை கூட்டிட்டு போறாரு அந்த அரண்மனைக்கு. அரண்மனைக்கு போனோன்னா அந்த அந்த இளவரசி முன்னாடி இந்த செல்வந்தரின் மகனையும் அமரச் செய்கிறார்கள். இந்த இளவரசி வந்து கேட்கிறார், முதல் கேள்வி கேட்கிறாள். அதற்கு இந்த செல்வந்தரின் மகன் ஒரு விரலை காட்டுகிறான். இரண்டாவது கேள்வி கேட்கும்போது இரண்டு விரல்களை காட்டுகிறாள். மூன்றாவது கேள்வி கேட்கும் போது மூன்று விரல்களை காட்டுகிறார். நான்காவது கேள்விக்கு நான்கு விரல்களை இந்த செல்வந்தரின் மகன் காட்டுகிறான். ஐந்தாவது கேள்வி கேட்கும்போது ஐந்து விரலை மடக்கி காட்டுகிறார். உடனே அந்த இளவரசிக்கு ஒரே ஆனந்தம். நான் என்ன கேட்க கேட்க இருந்தனோ அந்த கேள்விகளுக்கான சரியான பதிலை வந்து தந்துவிட்டார் இந்த இளவரசன் தான், இவரை தான் நான் மணப்பேன் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்து முடி முடிவெடுக்கிறாங்க இந்த இளவரசி. உடனே அரசன் வந்து அந்த பெண்ணுக்கும் அந்த செல்வந்தரின் மகனுக்கும் திருமணம் நடந்து விடுகிறது. நடந்த பிறகுதான் தெரிகிறது இந்த குரு வந்து நமக்கு ஒரு சூழ்ச்சி பண்ணி இவரை வந்து நமக்கு திருமணம் செய்து வைத்திருக்கிறார் என்பதை அந்த பெண் வந்து அறிந்து கொள்கிறார், அந்த இளவரசி. உடனே ரொம்ப வருத்தத்தோடு சென்று காளி தேவியின், அவள் வந்து ஒரு ஒரு சிறந்த பக்தை, காளி பக்தை பக்தை அவள் உடனே காளி அம்மன் கோவிலுக்கு சென்று அங்கு முறையிடுகிறாள். ஏ நான் வந்து உன் மீது தீராத பக்தி கொண்டவள், நான் புத்திசாலி புத்திசாலியாக என்னை படைத்ததும் நீதான், அப்படி இருக்கும்போது எனக்குள்ளே இருக்கக்கூடிய ஆற்றலை படைத்தவளும் நீதான், பேராற்றலை படைத்தவளும் நீதான், இப்படி நான் இருக்கிற பட்சத்துல எனக்கு இப்படி ஒரு கணவனை தந்து விட்டாயே, எனக்கு எல்லாம் சரியாக தந்து கணவனை மட்டும் சரியாக தரவில்லையே என்று அந்த காளி தேவியிடம் முறையிடுகிறாள் அந்த இளவரசி. அந்த நேரம் இந்த இள இளவரசன் அந்த இளவரசியை மணந்து கொண்ட அந்த செல்வந்தரின் மகனும் அங்கு வருகிறார். வந்து அந்த அப்போது அந்த காளி தேவியிடம் வந்து கேட்கிறார், இந்த அம்மாவுக்கு நான் சரியான ஆளே இல்லை, என்னை இப்படி கொண்டு வந்து சேர்த்துட்டியேம்மா அப்படின்னு சொல்லி அந்த வெகுளித்தனமா அந்த தெய்வத்திடம் வந்து கேட்கிறார். அவரும் வந்து ஒரு சிறந்த காளி பக்தன், காளி மீது ரொம்ப பக்தி கொண்டவங்க. இருவருக்குள்ளார ஒரு ஒற்றுமை என்னன்னா இரண்டு பேருமே காளி பக்தர்கள். அப்போது அந்த செல்வந்தரின் மகன் வந்து அந்த காளி தேவியிடம் உருகி மனம் உருகி வேண்டி கேட்கிறார், ஏமா இப்படி என்னை வந்து அவங்களுக்கு எந்த தகுதியுமே இல்லாத என்னைய வந்து இந்த அம்மாவுக்கு வந்து மனம் முடிச்சிட்டியே, நீ இப்படி ஒரு பாவத்தை பண்ணலாமா, உன்னை அந்த அம்மா வந்து பக்தி உன்னை வந்து ரொம்ப உன் மேல பக்தி கொண்டிருக்கிறாங்கல்ல, நானும் உன்னை தானே நம்பியிருக்கேன், நீ இப்படி எனக்கு வந்து ஒரு இந்த மாதிரி ஒரு விஷயத்த பண்ணிட்டியேன்னு சொல்லி இந்த அந்த செல்வந்தரின் மகன் வந்து அந்த தெய்வத்தை பார்த்து கேட்கும்போது தெய்வம் கண் முன்னே தோன்றுகிறாள். அந்த காளி தேவி சாட்சாத் அவங்க முன்னாடி தோன்றி இருவர் மீதும் பக்தி கருணை கொண்டதுனால அந்த இடத்துல தோன்றி அந்த தனது சூலாயுதத்தால அந்த செல்வந்தரின் வாயில் நாக்கில் வந்து ஓம் என்ற மந்திரத்தை எழுதுகிறார். இந்த ஓம்னு மந்திரம் எழுதினதுமே அந்த அந்த செல்வந்தரின் மகன் உயர்ந்த நிலைக்கு ஒரு மகாகவியாக வந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மகாகவி எப்படி பாடுவாரோ அந்த மாதிரி அவருடைய நாவிலிருந்து பல புதுமையான பாடல்களையும் காளி மீது பல சாஷ்டாங்கம், அஷ்டோத்திரம், அந்த மாதிரியான பல பாடல்களை அந்த நேரத்தில் பாடுகிறார். இதை கேட்டவுடன் அந்த இளவரசியாருக்கு மிகுந்த மகிழ்ச்சி வருகிறது. நாம் நமது காளி தேவி மீது இவ்வளவு பண்களை பாடுகிறாரே, இவ்வளவு பாடல்களை பாடுகிறாரே என்று அந்த பெண்மணி வந்து அந்த நேரத்தில் உணர்ந்து கொண்டு அவருடைய அறிவு, ஞானம், திறம் எல்லாம் அவருக்கு கிடைத்ததற்கு காளிதேவி தான் காரணம் என்று காளிதேவியை வணங்கி இருவரும் தெய்வத்திடம் பணிகிறார்கள், வணங்கி செல்கிறார்கள். அவர் இப்ப பிற்காலத்தில் அவரை தான் வந்து மகாகவி காளிதாசன் என்று அனைவராலும் போற்றப்பட்ட ஒரு மகாகவியாக பிற்காலத்தில் அவர் வ வந்தார். அவருடைய வரலாற்றுகளையும் அவருடைய பாடல்களையும் நாம் இன்றளவும் நாம் பாடிக்கொண்டிருக்கிறோம். இதிலிருந்து நமக்கு என்ன தெரிகிறது? உண்மையான பக்திக்கு தெய்வம் நேரில் வந்து அவர்களுக்கு அவர்களை சேர்க்கும் இடத்தில் சரியான இடத்தில் தான் அவர்களை சேர்த்திருக்கிறாள் என்பது அந்த கதையின் வாயிலாக நாம் உணர முடிகிறது. மீண்டும் நாளை புதிய கதையோடு சந்திப்போம். நன்றி.